நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். மோயிசா, மோயிசா, நீ நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் புனிதமானது. அன்றைக்கு கடவுள் முட்புதர் வழியாக காட்சி கொடுத்த அதே காட்சிதான் நற்கருணை ஆண்டவராக சாட்சியாக இந்த இடத்தில் இருந்து கொண்டு அழகான கடைசி ராவுணவு திருப்பலியை நிறைவேற்றி, இது என் உடல், இது என் ரத்தம், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி முழு முதற் கொடையை கொடுத்து அந்த நற்கருணைக்கு சாசனம், சரித்திரம், சகாப்தத்தை எழுததான் தன்னை முழுமையாக கையளிக்க கெத்செமனி தோட்டத்தில் இரத்த வியர்வோடு வியர்த்து.
தன்னை கையளித்த அழகான உன்னதமான நேரம். இதோ எனது நேரம். ஈசாக்கும் ஆடும் அங்கு இருந்தது. ஆனால் இங்கே தந்தையாம் கடவுள் ஈசாக்கிற்கு பதிலாக தன்னுடைய மகனாகிய இயேசுவை பலியாக்குகிறார். அவரே ஆடும் செம்மறி ஆடுமாக உருமாறுகிறார். தன்னை பலியாக்கினார். ஒரே முறை ஆக்கிய பலிதான் கல்வாரி பலியின் நினைவு கொண்டாட்டமாக ஒவ்வொரு நாளும் நாம் கொண்டாட அழைக்க. உம்மை மறந்த நேரங்கள், உம் அன்பு என்னவென்று தெரியாமல் மறந்து போன நேரங்கள், இயற்கைக்கு எதிராக பேசிய பேச்சுக்கள், என் கணவனுக்கு எதிராக, மனைவிக்கு எதிராக, பெற்றோர்களுக்கு எதிராகவே ஆண்டவரே பாவத்தோடு நான் நிற்கின்றேன். தூயவர் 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 என்பது ஒரு பெயராம். ஆக குழுமிருக்கிற எல்லா மக்கள் மேலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும். உம்முடைய பெரிய வெள்ளிக்கிழமையுடைய அந்த உச்சத்தில் உம்முடைய மீட்பின் பயணத்தின் ஆசீர்வாதத்தை எங்கள் மேல் பொழிந்தருளும். எங்கள் முன்னோர் செய்த பாவங்கள், நாங்கள் செய்த பாவங்கள், பாவம்தான் செய்கின்றோம் என்ற அந்த விழிப்பு உணர்வு இல்லாமலேயே இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் ஆண்டவரே வெளிப்படுத்தும். நீங்க குழுமிருக்கின்ற குழந்தைகள், நீங்க குழுமிருக்கின்ற கணவன் மனைவி தந்தை தாய் எல்லோரையும் ஆசீர்வதியும் ஆண்டவா. உலகமெல்லாம் பரபரப்பாய் மும்முரமாய் வித்தியாசமான உலகத்தில் உம்மை மறந்து போய் கடவுள் என்கின்ற மாபெரும் கதாபாத்திரத்திற்குள்ளாக இல்லாமல் எங்களுடைய ஆடம்பரத்திற்கும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கும் எங்களுடைய திறமைக்கும் பணத்திற்கும் முதன்மையான இடத்தை கொடுத்து உம்மை மறந்த நேரங்கள் ஆண்டவரே, இதோ எங்களுடைய உடலால் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்தருளும். இங்கே குழுமிருக்கிற எல்லா மக்கள் மேலும் ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும். உம்முடைய பெரிய வியாழக்கிழமை ஆசீர்வாதம், உம்முடைய பெரிய வெள்ளிக்கிழமை ஆசீர்வாதம், உம்முடைய உயிர்ப்பின் மகிமையின் சாஸ்திரத்தை நாங்கள் உணரச் செய்யணும். எல்லா மக்களையும் ஆசீர்வதித்தருளும். இந்த நாட்களிலே தனிமையாக குடும்பமாக ஜெபிக்கக்கூடிய அந்த ஜெபத்தை எல்லாம் ஆசீர்வதி. கெத்செமனே தோட்டத்தில் அந்த மூன்று சீடர்களுடைய அந்த விழிப்பை நீர் தேவைப்படுகின்றீர். நீர் தேவையில் இருக்கிற God is in need of our prayer. God is in need of our presence. God is in need of our family. God is in need of our body. God is in need of our mind. God is in need of our heart. God is in need of our soul. Much more than God is in need of our personality and person. கடவுள் தேவையில் இருக்கிறார். நிச்சயமாக கடவுளுடைய மீட்பின் பயணத்தில் மனிதர்கள் தேவை. கடவுளுடைய மீட்பின் பயணத்தில் குடும்பங்கள் தேவை. கடவுளுடைய மீட்பின் பயணத்தில் குழந்தைகள், இளையோர்கள் தேவை. கடவுளுடைய மீட்பின் பயணத்தில் குருத்துவமும் துறவரமும் தேவை. ஆக இதுதான் மீட்பின் அழகான வெளிச்சம். ஆக இயேசுடைய மீட்பின் கருவியாய் நாம் இருக்கின்றோம். ஆண்டவரே, இங்கே குழுமிருக்கிற எல்லா மக்கள் மேலும் உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய அருளை இந்த நாட்களில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற ஜெபங்கள், இந்த நாட்களில் உம்மோடு உறவாடுகின்ற உறவுகள், இந்த நாட்களில் நாங்கள் கேட்கின்ற உம்முடைய பேச்சுக்கள் அமைதியாய் ஜெபத்தில் அழகான எங்கள் குடும்பம் எல்லாம் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, மீண்டும் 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 மீண்டுமாக பலவீனத்தில் விழுந்த எங்கள் நாட்கள்லாம் பலமாக மாற்றலும், குறைகளால் விழுந்த நாட்கள் எல்லாம் நிறைகளாக மாற்றலும், உம்முடைய அழகான நற்கருணை ஆசீர்வாதத்தின் ஆசீர்வாதத்தை எங்கள் மேல் ஊற்றருளும். ஆண்டவருடைய ஆவியின் அபிஷேகம் இங்கு வரக்கூடிய அத்தனை மக்கள் மேலும் நிரப்பியருளும். நீரே எங்கள் வழியும் வாழ்வும் சத்தியமுமாக இருந்து வழி நடத்துவீராக. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு புகழ்.
இயேசுவே உமக்கு நன்றி.
கரங்களை வைத்து சொல்லுவோம், இயேசு உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு புகழ், இயேசு உமக்கு மகிமை.
இயேசுவே உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு புகழ். இயேசுவே உமக்கு மகிமை.
நான் சொல்ல சொல்ல அனைவரும் சேர்ந்து சொல்லுவோம், இயேசு உமக்கு நன்றி, இயேசு உமக்கு புகழ், இயேசு உமக்கு மகிமை, இயேசு எங்களை ஆசீர்வதியும், இயேசு எங்கள் மேல் இரக்கமாயிரும், இயேசு எங்களோட தங்கும், இயேசுவே எங்களை வழி நடத்தும், இயேசு எங்களை ஆசீர்வதியும், இயேசு எங்களை ஆசீர்வதியும், இயேசு எங்கள் ஜெபத்தை கேட்பீராக, இயேசு விண்ணப்பத்தை கேட்பீராக, இயேசு எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக.
இயேசுவே உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு புகழ். இயேசுவே உமக்கு மகிமை. இயேசுவே எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவே எங்களோடு தங்கும். இயேசுவே எங்களை வழிநடத்தும். இயேசுவே இயேசுவே எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே எங்கள் ஜெபத்தை கேட்பீராக. இயேசுவே எங்கள் விண்ணப்பத்தை கேட்பீராக. இயேசுவே எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக.
வாழ்வியல் கீதத்தை நாம் பாடுவோம்.
மாண்புயர் சாதனத்தை
வானில் நின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
உண்மையான அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. என்றென்றும் வாழுமெல்லாம் வல்ல இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே. இந்த நாளில் நாங்கள் ஒப்பு கொடுக்கின்ற ஜெபங்களையும் எங்கள் குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய பாவங்களினாலும் பலவீனங்களினாலும் குறைகளினாலும் உமக்கு எதிராக செய்த குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்து உம்முடைய மாண்பு மிகுந்த உம்முடைய திருவுடலின் இறை பிரசன்னத்தில் என்னாலும் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய புனிதத்தால் புனிதப்படுத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
நம்முடைய கரங்களை உயர்த்துவோம், ஆண்டவரிடம் உரையாடுவோம். ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும். ஆலயத்தில் உள்ள ஒவ்வொரு சுரூபங்களும் முழுமையாய் மூடப்பட்டதாய், அவருடைய தொழுப்பீடங்கள் அனைத்தும் வெறுமையாய், நற்கருணை பேழைகள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டதாய், இதோ இயேசு தனிமையாய், இதோ இயேசு வெறுமையாய், என் மகனே என் மகளே உனக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன் என்று கூறுகிற தேவனுடைய அன்பின் இந்த இடமாற்ற நிகழ்வில் கெத்செமனே தோட்டத்தில் நாம் அனைவரும் ஜெபிக்கின்ற நம்முடைய ஜெபம், என் கூட ஒரு மணி நேரம் கூட உங்களால் இருக்க முடியவில்லையா? என் கூட உங்களோடு உரையாடவும், உங்களோடு பேசவும், உங்களோடு கதைக்கவும் ஏதோ இந்த வேளையில ஆண்டவரோடு விண்ணக தந்தையோடு ஜெபிக்கின்ற நேரமாய் தெய்வம் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். ஏதோ புது ஆராதனையை தவிர்த்து ஒவ்வொரு அன்பியமாக நாம் இப்பொழுது ஒன்றிணைந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் நமக்காய் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு மூச்சு காற்றை நாம் உள்வாங்குகின்ற இத்தருணத்தில், இறைவா, நீரே எனக்கு பலனாய், நீரே எனக்கு ஆரோக்கியமாய், நீரே எனக்கு ஆசீர்வாதமாய், நீரே எனக்கு எல்லாமாய், இதோடு நான் கேட்கின்ற அனைத்தையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள செய்தீரே, அதற்காக நன்றியப்பா, அதற்காக நன்றியப்பா. உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை தண்டனிட்டு வணங்குகின்றோம் என்று ஜெப சூழலில் நாம் ஒன்றிணைந்து ஆண்டவரை ஆராதிப்போம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். இறைவா, இறைவா, உம் மகத்துவம் மேலானது. இறைவா, உம் வல்லமை மேலானது. மகத்துவம் மேலானது. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகின்றோம். உள்ளங்கால் படியிடுவோம். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான தொடர்ந்து தூய யோசேப்பு அன்பின் குடும்பங்கள் ஆராதனையை வழிநடத்துகின்றார்கள்.